இப்போ ரீசெண்டா ட்விட்டர்ல ஒரு இமேஜ் வந்து ஷேர் ஆயிட்டு வருது. அதாவது இந்த நாம் கமிஷன் கட்சியை சேர்ந்த தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சாக்கடை துரைமுருகனுக்கும் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கும் போட்டி. அதாவது தளபதி விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில இந்த சாக்கடை துரைமுருகன் நிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் வந்து ஷேர் ஆயிட்டு வருது. அது இவனுங்களா ட்ரெண்ட் பண்றதா நினைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த அளவுக்குலாம் சீனே இல்லை. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் தெரியாம கேக்குறேன், இந்த நாம் கமிஷன் கட்சியோட கொள்கை தான் என்ன? நீங்க கேக்குறீங்களா எப்பவுமே டிவிகே காரங்களை பார்த்து கேக்குறீங்களா, உங்களுக்கு கொள்கை என்ன கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒத்துக்கிறேன், நாங்க தற்குறி தான். ஆனா நீங்க யாரு? நீங்க தருதலைங்க. இந்த ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தருதலை தருதலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா தருதலை அப்படின்றவங்க யார் தெரியுமா? அதாவது எதுக்குமே உதவாம, ஒரு வேலையும் செய்யாம, எந்த வேலை செஞ்சாலும் உருப்படி இல்லாம, யாருக்குமே பிரயோஜனப்படாம தான் இஷ்டத்துக்கு திரிஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா சில பேரு, அவங்கள தான் தருதலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த நாம் கமிஷன் கட்சியை சேர்ந்தவங்களும் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமாயும் கத்திட்டு இருக்கிறாங்க. தேர்தலை நின்னா ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் எல்லாருமே தேர்தலை நிப்பாங்க. ஆனா இந்த நாம் கமிஷன் கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தோத்து போகணும் அப்படின்றதுக்காகவே தேர்தலை நிப்பாங்க. அதாவது எப்படி ஓட்டை அவங்க யாருக்காக பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக நம்ம தோத்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில மீம்ல எல்லாம் வரும் இல்லையா, இந்த இடைத்தேர்தலை நின்று நம்மளுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டகால்ட்டி வேலை எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் பண்ணாம, எந்த கட்சிக்கும் வேலை செய்யாம மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு எங்க தளபதி. பல தடவை சொன்னதுதான், அரசியல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா முதல்ல ஓட்டு அரசியல்ல ஜெயிக்கணும். ஓட்டு அரசியல்ல ஜெயிக்கணும்னா மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கையை பிடிக்கணும், உண்மையா நடந்துக்கணும். அத இந்த நாம் கமிஷன் கட்சி கடந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு நாளும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. அதுக்கு முத காரணம் சீமான் அவர்கள் தான். சீமானை பத்தி பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். அவர் நேத்து எப்படி பேசினாரு, இன்னைக்கு எப்படி பேசினாரு, ஒவ்வொரு நாளைக்கும் எத்தனை கதைகள் சொல்லுவாரு, அந்த கதைகளையே எப்படி மாத்தி மாத்தி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாரு அப்படின்றது சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். அதனால அந்த மனுஷனை பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். தமிழக வெற்றி கழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றது கொஞ்சம் கூட புரிதல் இல்லாத இந்த நாம் கமிஷன் கட்சிக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சும்மா இந்த வாய்ஸ் அவுடல் விடுறதுக்கெல்லாம் நாங்க வரல, மக்களுக்கு உண்மையா இருக்கிறதுக்காக வந்திருக்கோம், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். அதை நிச்சயம் செய்வோம். இந்த அன்றாட காட்சிகள், கூலி தொழிலாளர்கள் இவங்கள்ட்டெல்லாம் திரள்நிதி வாங்கி கட்சியை நடத்துற நீங்க எங்க தளபதி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. இந்த நாம் கமிஷன் கட்சியை காரணம் காமிச்சு காமிச்சு யூடியூப்ல சம்பாதிச்சிட்டு இருக்கிற இந்த சாக்கடை துரைமுருகன் எங்க தளபதி கூட எங்க தளபதி எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எப்படி எப்படி இதுவரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா ஒரு வார்டு மெம்பர் கூட ஆகாத சாக்கடை துரைமுருகன் எங்க தளபதி கூட அவரு நிக்கிற தொகுதியில நிக்க போறாராம். எவ்வளவு காமெடியா இருக்குல்ல? அதாவது இவனுங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக எப்படிலாம் பேசுறானுங்க, எப்படிலாம் அள்ளி விடுறானுங்க மட்டும் பாருங்க. சாக்கடை துரைமுருகனுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த, அதாவது தமிழக வெற்றி கழகமோ அல்லது கூட்டணி கட்சிகளோ சேர்ந்த யாராவது ஒருத்தவங்க எல்லா தொகுதியிலையும் நிக்கதான் போறாங்க. இந்த சாக்கடை துரைமுருகன் எந்த தொகுதியில வேணாலும் நிக்கட்டும், எந்த தொகுதியில வேணாலும் நின்னு டெபாசிட் வாங்கி காமி, நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க திராணி உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த வாய் உதாரெல்லாம் விட்டுட்டு இருக்க கூடாது. புரியுதா? நாங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், மக்கள் மனசுல நாங்க எப்படி இடம் பிடிச்சிருக்கோம், அவங்க எங்க மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரிய வரும். எங்க தளபதி விஜய் அவர்கள் சொல்ற மாதிரிதான் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே இதை சுத்தி தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களம் நிலை மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது விஜய் அவர்கள் நிக்கிற அதே தொகுதியில நீங்க நிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அதுக்கு சீமான் என்ன சொன்னாருன்னு இந்த சாக்கடை துரைமுருகனுக்கும் தெரியும். எப்படி சிரிச்சுக்கிட்டே மழுப்பிக்கிட்டு தம்பிக்கும் அண்ணனுக்கும் சண்டை இழுத்து விடாதீங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை உங்க லெவலை நீங்க இன்னும் மேல கொண்டு வரணும், டிவிகே வச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்க தளபதி விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில உங்க அண்ணன் சீமான நிக்க சொல்லுங்க. அந்த தொகுதியில நின்று எங்க தளபதியை எதிர்த்து போட்டி போட்டு ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி காமிக்க சொல்லுங்க. அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் உண்மையா நம்புவாங்க. சும்மா வாய்ஸ் அவுடால் பண்ணிக்கிட்டு யூடியூப்ல கட்சி நடத்திட்டு இருக்கிற வேலையெல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் களத்துல நிக்கிறாங்க. கரூர் சம்பவத்தினால ஒரு அவப்பெயர் வந்துச்சு. ஆனாலும் அந்த அவப்பெயர் யாருக்கிட்ட? தமிழ்நாட்டு மற்ற அரசியல் கட்சியினர்கிட்ட தான் வந்துச்சே தவிர மக்கள்கிட்ட இருந்து வரல. மக்களுக்கு எது உண்மை அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால எங்க தொண்டர்கள் தோழர்கள் களத்துல இறங்கி பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறுலயும் நாம் கமிஷன் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக முடியாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை.
அதனால அண்ணன் தம்பியை நம்பவே நம்பாதீங்க. இவங்க யூடியூப்ல மட்டும்தான் கட்சி நடத்துவாங்க, அவங்க ஓனருக்கு மட்டும்தான் வேலை செய்வாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது எல்லாருமே பார்த்தோம். பிஜேபி ஆர்எஸ்எஸ் எவ்வளவு கடுமையா இந்த சீமான் விமர்சிச்சாரு, விமர்சிச்சுட்டு இருந்தாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப போய் அவங்க நடத்துற ஒரு மீட்டிங்ல போய் பேசிட்டு இருக்கிறாரு. இதுல வெளியில வந்து சொல்ல வேண்டியது, நாங்க எங்க போய் பேசணும்ன்றது முக்கியம் இல்ல, என்ன பேசணும் அப்படின்றதான் முக்கியம். இந்த டபுள் கேம்லாம் ஆடவே ஆடாதீங்க. உங்களை பத்தி மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீங்க எங்க தளபதி விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னீங்க? தம்பி பார்க்கட்டும், தம்பிட்ட போய் கேளுங்க, தம்பி சொன்னா சேர்ந்து பயணிப்போம், தம்பி வந்தது எங்களுக்கு ஒரு வலுவாதான் இருக்கும், இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்களே, மறந்துட்டீங்களா? எங்க தளபதி விஜய் அவர்கள் உங்களை செத்த பாம்புன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒதுங்கிக்கிட்டார். விஜய் அவர்கள் நம்ம வழிக்கு வரமாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் மறுபடியும் தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டின்னு பழைய ராமாயணத்தையே பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால சாக்கடை துரைமுருகா, உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், எங்களாலையும் போட முடியும். நான் ஒரு டிவிகேவோட சாதாரண தொண்டன். நான் நினைச்சேன்னா சாக்கடை துரைமுருகன் நிக்கிற தொகுதியில நான் நிக்க போறேன், எதிர்த்து நிக்க போறேன் அப்படின்னு என்னாலையும் போட முடியும். அதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது வீடியோ ரெடி பண்றதுக்கு. சும்மா பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிட்டு போகாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் இருந்ததுன்னா உங்க அண்ணனை எங்க தளபதி நிக்கிற தொகுதியில நின்று ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்போம்.